சந்தேகம் வந்துவிட்டது. அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பவர்களுக்கு நன்கொடையாக 1000 பொற்காசுகள் வழங்கப்படும் என்று தண்டோரா போடு.
அப்படியே ஆகட்டும் மன்னா. நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி. நமது மன்னன் செங்கோக பாண்டியருக்கு மனம் மிகுந்த ஒரு சந்தேகம் வந்துள்ளது. அதை தீர்ப்பவருக்கு 1000 பொற்காசுகள் நன்கொடையாக வழங்கப்படும். சந்தேகத்தை தீர்க்கும் திறமை உடையவர்கள் மன்னரிடம் விவரங்களை கூறி பரிசுகளை வாங்கி செல்லலாம். இது அரச கட்டளை.
பரிசு தொகை எவ்வளவு?
1000 பொற்காசுகள்.
1000 பொற்காசுகளா? யாராவது பார்த்திருக்கிறீங்களா? நான் கேள்வி கூட பட்டதில்லையே. ஆமாம், மன்னனுடைய சந்தேகம் என்ன? என்னால தீர்த்து வைக்க முடியுமா? உனக்கு ஏதாவது விவரம் தெரிஞ்சா கூறு.
அப்படிப்பட்ட சந்தேகத்தை என்னிடம் சொல்லியிருந்தால் அதற்கு பதில் கூறி நானே 1000 பொற்காசுகள் வாங்கியிருப்பேனே.
ஏன்டா சிரிக்கிறீங்க? கம்முனு இருங்கடா. 1000 பொற்காசை கண்டா நீங்க சும்மா விட்டுருவீங்களா? அத்தானே, உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ ஏன் இவ்வளவு உயரத்துல இருந்து தண்டார போற?
காட்சி 2.
எப்பா சொக்கா, எப்பா சொக்கா, அரசர் கொடுக்குற 1000 பொற்காசு எனக்கே வந்து சேர மாதிரி பண்ண மாட்டியா? ஆஹா, உன் காதுல கேட்காது. அம்மா மீனாட்சி, அரசர் கொடுக்குற 1000 பொற்காசு எனக்கே வந்து சேர மாதிரி பண்ண மாட்டியா? ஒன்னு யாருமா கூப்பிட்டா போமா. பாத்தியா மீனாட்சி அம்மா, உன்னை கூப்பிட்டா வேற யார் யாரா பாக்குறாங்களே, நீ பார்க்க மாட்டியாமா?
தங்கச்சிடி.
ஐயா
போயா.
புலவரே, நான் தான் அழைத்தேன்.
யாரியா? எதுக்கே அழைத்த?
சொற்சுவை பொற்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழ் பாட்டிசைத்து செந்தமிழ் கவி பாடும் புலவன் நான்.
நம்ம என்னமோ தண்டார அடிச்சது கேட்டியா?
ஆம்
தண்டார அடிச்சது கேட்டியா?
ஆம். என் வயிற்றுல
என் வயிற்றுல அடிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. நீங்க வசதியான புலவரோ?
நீர் இல்லையா?
இப்ப விட்டேனே பெரிய மூச்சு, இதுலயே தெரியவில்லையா?
ஓ, இதனால் தான் ஆண்டவனிடம் முறையிட்டு புலம்பிக் கொண்டிருந்தாயா?
ஆமாம், மனிதனிட்ட முறையிட்டால் ஒரு புண்ணியம் இல்லை. ஆண்டவன்ட்ட அழுத புலமுன்னு ஒரு முடிவோட வந்துட்டேன்.
நீ புலம்பது என் காதில் கேட்டதப்பா.
ஓ, ஒளிந்திருந்து ஒட்டி கேட்டாயா?
எனக்கெல்லாம் அந்த பழக்கம் இல்லை. நான் உன் எதிரிலே தான் இருந்தேன்.
ஓ, நான் கண் மூடி கடவுளை கும்பிட்டு இருக்கும் போது நீ வந்திருப்பாய், நான் பார்க்கவில்லை.
ஆம், சரிதான். கண்மூடித்தனமாய் இருப்பவர்களுக்கெல்லாம் நான் காட்சி மலை அளிக்க மாட்டேன்.
என்னயா கடவுள் மாதிரியா பேசுற?
அதுவும் உண்மைதான்.
விட்டா நான் தான் கடவுளை வீந்து கும்பிடுறான்னு சொல்றியா? அடுக்குதே.
அதுவும் உண்மைதான். நான் முற்றிலும் கடவுள்தான்.
சாப்பிட்டியா? அதான் பெருத்த வேப்பான், நேரத்துக்கு சாப்பிடுறீங்களா? எடுக்குதே. சாப்பிட்டு நிம்மதியா பேசுறீங்க. நம்மளுக்கு இப்பதான்
அத்தா நில், இங்க வா. பாண்டியனின் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டு உனக்கு கிடைத்துவிட்டால் பரிசு தொகை உனக்குத்தான்.
ஆமாம், பரிசு தொகை எனக்கு தான். அடுத்த தலைமை
நான் உனக்கு எழுதியே தருகிறேன்.
நீ எனக்கு எழுதி தருகிறாயா?
ஏன்?
நான் எழுதினாவே ஊருக்குள்ள கண்ணாமணிக்கு பேசுறாங்க. ஏதோ கொஞ்சம் புலமையா எழுதுனதால புலவர் நம்பி இருக்கிறாங்க. அந்த கொஞ்சம் நஞ்ச மரியாதை நீ எடுத்துருவியே.
சரி, என் புலம் மீது உனக்கு சந்தேகம் என்றால் பரிசுக்கு பாரன் உனக்கு தைரியம் இருந்தால்.
என்கிட்டே வா, நான் பார்க்கத்தான் அப்படி. என் புலத்தை பத்தி உனக்கு தெரியாது.
சரி, கேள்வியை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
வேண்டாம், நானே கேட்கிறேன்.
சரி, கேளும்.
பிரிக்க முடியாதது,
தமிழும் சுவையும்,
பிரிக்க கூடாதது,
எதுகையும் மோனையும்,
சொல்லக்கூடாதது,
பெண்களிடம் ரகசியம், உண்மையின் தத்துவம்,
சொல்லக்கூடியது, பார்க்க கூடாதது,
பசியும் பட்டினியும்,
பார்த்து ரசிப்பது,
கலையும் அழகும்,
கலைக்கு.
இயல் இசை நாடகம்.
கலைக்கு
இயலிசை நாடகம்.
ஆசைக்கு அறிவுக்கு ஐயா என்னை மன்னித்து விடுங்கள்.
நீ நான். நீர் இல்லடா.
நான் இல்லை.
சரி.
இல்லை, வேண்டாம்.
ஏன்?
வயிறு கலக்குது.
ஏன்?
அடி வயிறு கலக்குது.
கோழை.
ஆமாம், நான் கோழைதான்.
பயந்தாங்கோலி.
பயமா இருக்கு.
பயமே ஜெயம், சென்று வா.
எப்பா சொப்பா, உன்னை நம்பிதான் போறேன், என்னை காப்பாத்து.
ராஜாதி ராஜன் ராஜ கம்பீர நமது மாட்டு மன்னர் சம்பக பாண்டியர் வரார் வரார் வரார்.
படைவீரரே, இங்கே வாரும்.
அழைத்தீர்களா மன்னா?
ஆம், என் மனதில் உள்ள சந்தேகத்தை தீர்க்கும் பாடல் எவரேனும் இயற்றி வந்துள்ளனரா?
ஒரு புலவர் கூட வரவில்லை மன்னா.
வருந்துகிறேன். புலமைக்கு தலைமகனான நக்கீரர், துணைக்கு கபிலர், பரணர் ஆகியோர் கூட எழுதி வரவில்லையா?
ஒருவரும் வரவில்லை மன்னா.
அவர்களுக்கு எழுத மனமில்லையா? பரிசு தொகை 1000 பொற்காசுகள் பற்றவில்லையா?
மன்னரிடம் மறைமுக பயிற்சி தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே பேசலாம்.
வெகுமதிக்கு முதலிடம் இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். வேந்தனின் சந்தேகம் தீர வழி சொல்லுங்கள்.
நீ அதனை தண்டாரா போடுவதற்கு முன்னே என்னிடம் கூறியிருக்க வேண்டும்.
வென்று விட்டீர் நக்கீர், வென்று விட்டீர், நீங்கள் வென்று விட்டீர்.
அரசே அரசே, உங்கள் சந்தேகத்தை தீர்க்க ஒரு புலவர் பாட்டு எழுதி வருகிறாராம்.
மிக்க மகிழ்ச்சி. நக்கீரர் பாடவில்லை என்றாலும் உலகத்தில் யாராவது எழுதியதை மற்றொரு புலவர் எழுதி என் சந்தேகத்தை தீர்க்க வருகிறாரா? அவரை வரச்சொல்.
அப்படியே ஆகட்டும். புலவரே, மன்னர் வர சொல்லியிருக்கிறார்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அரசே. வணக்கம் மன்னா. வணக்கம் புலவரே.
வருக புலவர், வருக.
வணக்கம் அண்ணா.
உன் பாட்டை கொடு. நீங்களே படித்து காமியுங்கள்.
நானேவா?
ஆம்.
பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி. கூப்பிட்டீங்களா மன்னா?
இல்லை இல்லை.
காமன் ஜப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கேழிய நட்பின் மயிலிய செரிய செறி ஏற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே.
அருமையான பாட்டு, அருமையான பாட்டு. இந்த பாட்டு என் சந்தேகத்தை தீர்த்து விட்டது.
மன்னா, 1000 பொற்காசுக்கள்.
அமைச்சரை, அந்த 1000 பொற்காசுகளை கொண்டு வாருங்கள்.
நிறுத்துங்கள் வேந்தே, நிறுத்துங்கள். இங்கே வா புலவரே.
நான் வரமாட்டேன், பரிசு வாங்கி கொண்டு வருகிறேன். அதுக்குள்ள என்ன அவசரம்?
இங்கே வா, இங்கே வா. உன் பாட்டில் பிழை உண்டு.
என் பாட்டில் பிழை உண்டா?
ஆம், இந்த பாட்டை இயற்றியது யார்?
அது நான் தான்.
இந்த பாட்டின் பொருளை கூறு.
அது இந்த பாட்டை ஏற்றியது நான் தான்.
முதலில் இந்த பாட்டின் பொருளை கூறு.
இல்ல, அந்த பாட்டை எழுதினது நான் தான்.
குழப்பாதே புலவரே, குழப்பாதே.
பரிசு எவ்வளவு பிழை இருக்குதோ அவ்வளவு பரிசு தொகையை எடுத்துக்கொள்ளுங்கள்.
நீ முதலில் பாட்டில் பொருளை கூறு.
உங்கள் பரிசு வேணாம், எனக்கு ஒன்று வேணாம், ஆளை விடுங்கள்.
ஐயா புலவரே,
ஏன் அந்த ஓடி வந்து 100 பொற்காசு காணும் காணோம்.
வில் எய்தவன் ஒருவன் அம்பு மட்டுமே வந்துள்ளது. எனது பாண்டிய மன்னன் சரியான பாட்டிற்கு பரிசளித்திருந்த.